என்னம்மா பொழுது விடுச்சிருச்சு என்னமும் தூங்கிட்டு இருக்க இல்லங்க முட்டை பொறிஞ்சு எப்ப நம்ம குழந்தைங்க வருவாங்கன்னு இரவெல்லாம் முடிச்சுக்கிட்டு இருந்தேன் அதாங்க ஏம்மா முட்டைகள் புரிஞ்சு பிள்ளைங்க வர இன்னும் நாள் இருக்குல்ல இப்பவே இப்படினா நாளைக்கு அவங்க பிறந்து வளர்ந்து நம்மளை விட்டு பிரிய போறாங்க அப்பவும் நீ தான் வருத்தப்பட போற இப்பவும் நம்ம அப்பா அம்மாவை நாம தான் காப்பாத்துறோம் நாளைக்கு நம்ம பிள்ளைங்களும் நம்மளை காப்பாத்துவாங்க கோச்சிக்காதமா நீ சொல்றது உண்மைதான் சரி நீ எங்கேயும் போக முட்டைகளை கவனமா பாத்துக்கோ நான் இறைய எடுத்துட்டு சீக்கிரம் வந்துடுறேன் சரிங்க அந்த கழுக கண்ணில் படாம பத்திரமா போயிட்டு வாங்க வர வர காட்டில் மரம்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஏதாவது உணவு கிடைச்சா சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம் சாப்பாடு கிடைச்சிருச்சு Amma! Amma! இருக்க போனவரை இன்னும் காணமே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சரி எதுக்கும் கொஞ்சம் மேல போய் பாப்போம் எங்கயும் காணுமே எப்படியும் வந்துடுவாரு சரி நாம முட்டைகளை போய் பாப்போம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு நமக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோன்னு பயந்துருப்பா முதல்ல வீட்டுக்கு போவோம்

முட்டைகளை சாப்பிட்டது இந்த பாம்பு அழாது செல்லோ கவலைப்படாத இனிமே அப்படி நடக்காது நாளைக்கே அதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் இதுதான் சரியா இருக்கும் இது என்ன சரி வா நாம போய் சாப்பாடு கொண்டு வருவோம் அருமையான வேட்டை மரத்துல ஏன் கட்டுறாங்க நிலத்துல கட்டலாம்ல எவ்வளவு கஷ்டமா இருக்கு என்ன வாசனைய காணோம் முட்டை ரொம்ப பெருசாதான் இருக்கு இப்படிதான் நம்ம முட்டை எல்லாம் காணாம போகுதா இது என்ன பறவை முட்டையா இல்ல இரும்பு முட்டையா கேதா இருந்தா அப்படியே முழுங்கிட வேண்டியது என்ன போகவே மாட்டேங்குது தொண்டையிலே நிற்குதான் இதில் முடிச்சேன்ட்டு தெரியலையே எவ்வளவு ஆசைப்படனே இந்த முட்டைங்களை யாவது காப்பாத்தணும் பால்றீங்களா அந்த கழுகு தொல்லை தாங்க முடியாம நாங்க போய் ஆறு மாசம் ஆகுதே மறுபடியும் நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா எப்படி வர்றது கீழே வந்தால் பாம்பு தொல்லை மேலே போனா கழுகு தொல்லை இதோ இப்ப கூட அந்த கழுகு மேலயே தான் சுத்திட்டு இருக்கு இதுக்கெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணனும் நம்ம என்னால அழிஞ்சுக்கிட்டே இருக்கு இந்த பாம்பால நம்ம எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கோம் என்னோட நண்பர்கள்லாம் இதையே ஏதோ சொன்னாங்க எனக்கு நேரமாயிடுச்சு நான் வரேன்

அதுக்கு எந்த ஆபத்தும் வராம நான் பாத்துக்குறேன் நான் போய் சாப்பாடு கொண்டு வரேன் அது வரைக்கும் இந்த முட்டை கீழே இருக்கட்டும் அருமையான ஒரு முட்டையோட வாசனை என்ன அழகான முட்டை அன்னைக்கு மாட்டிக்கிட்ட மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுனா

நம்ம கவலை இல்லை நம்ம குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கலாம்